ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ராகினி வந்து காவேரி கிட்ட நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்தோம், இப்போ ஒரே வீட்டில் வாழ போகிறோம், இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல பொண்ணு மாதிரி பேசுகிறாங்க. பின்னாடி வந்து அஜயோட அப்பா இருந்துட்டு பாருங்க எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாரு சொல்கிறாரு. விஜயோட சித்தி இருந்துக்கிட்டு வாங்கிக்கோ காவேரி, உனக்கு பிடிச்சா போட்டுக்கோ, பிடிக்கலன்னா போடாத, ஆனால் ஒரு மரியாதைக்காக வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு காவேரி ஏஞ்சி வாங்கிக்கிறாங்க. ராகினி அவங்கள ஹக் பண்ணுற மாதிரி சீனெல்லாம் போடுறாங்க. அந்த டைம் பார்த்து கங்கா வராங்க. கங்காவை பார்த்து காவேரி ஓடி போயிட்டு கங்காவுக்கு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அடுத்ததாக விஜய்க்கும் காவேரிக்கும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தாலிலாம் பிரித்து கோத்ததும் கங்கா வந்து ஏஞ்சி நில்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதிரத்தை போட்டு விட்றாங்க. காவேரி வந்து ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்து சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி சொல்கிறாங்க. இல்லை வேணாம், கடையில் வேலை இருக்கு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு கங்கா சொல்லவும், சரி அவள் கிளம்பட்டும், வந்ததே எனக்கு போதும் அப்படின்ட்டு காவேரி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் காவேரி அவங்க அம்மா பாட்டி தங்கச்சிங்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டி சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, நீ போய் அவங்கள கவனி, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து பசுபதி வந்து அங்கே உட்காடுறாரு. என்ன அத்தா ஒரு மரியாதைக்கு பேசினா கூட பேச மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீ என் குடும்பத்தையே சின்னாபின்னமாக்கிட்ட, உன்கிட்ட நான் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கு இங்கே கல்யாணம் பண்ணிட்டு என் பொண்ணு வரப்போகிறா, என் பொண்ணு எப்படி கல்யாணம் நின்று அப்போ அழுதாலும் அதே மாதிரி உன் காவேரி வந்து காலம் பூரா அழ போகிறா, அதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லவும் விஜய் வந்து அதை கேட்டுடுறாரு. கேட்டு வந்து பசுபதி கிட்ட, நீங்கள் பேசினதெல்லாம் நாங்கள் தூரமாக இருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன், இந்த மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, நீங்கள் அஜய்க்கு பொண்ணு கொடுக்க போகிறீங்கன்னா உங்கள் டீலிங் எல்லாம் அஜய் அவங்க அப்பா அம்மாவோட நிறுத்திக்கோங்க, வேறு பக்கம் திரும்பி பேசுனீங்க என்கிட்ட வாங்கினதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்களே, நான் அவன்கிட்ட பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், இல்லை உன்னை விட நான் தர லோக்கலாக இறங்கி பேசுவேன், காவேரி வந்து என்னோட பொண்டாட்டி, என்னை தாண்டி அவளை உன்னால் எதுவும் பண்ண முடியாது, போ போய் வேறு யாரும் சின்ன பசங்க இருந்தால் மிரட்டு போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. பசுபதி பல்ப் வாங்கிட்டு போயிடுறாரு. சாரதாம்மா கிட்ட நீங்கள் வந்து இந்த கல்யாணம் பேசுனதுலேருந்தே ரொம்ப பயத்தில் இருக்கீங்கன்னு காவேரி சொன்னால், நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, என்னை தாண்டி அவளுக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. யமுனா வந்துட்டு பாருமா மாமா ஹீரோ மாதிரி அந்த கலக்கிட்டு போயிட்டாரு, அந்த பசுபதி மூஞ்ச பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் குமரன் வந்து நிவினை பார்க்க வந்திருக்காரு. நிவின் ஏன்னா கடைக்கிட்ட போனால் கடை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. போய் திறந்துட்டு தான் இங்கே வரேன், ஃபஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேணாம்னு நினச்சோம், அப்புறம் போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னு கேட்டுட்டு இருக்கும்போது யமுனா வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறத வந்து நிவின் பார்க்குறாரு. என்னென்ன ஃபங்க்ஷன் யமுனா ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லவும் காவேரிக்கு வந்து தாலி பிரித்து கொடுக்குறது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அந்த டைம் பார்த்து பசுபதி ராகினி வர அங்கே வந்துட்டாங்க, அதனால தான் நாங்களும் போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி குமரன் சொல்கிறாரு. நம்மளை சுற்றி என்ன தானே நடக்குது அப்படின்ட்டு நிவின் கேட்குறாரு. நிவின் மனசுக்குள்ளேயே நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இவர் ஏன் இப்போ இந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு தூரம் முடிஞ்சிருச்சு. நிவின் பாவம் அவர் மனசில் இன்னும் காவேரி பற்றின கற்பனையை வச்சிட்ருக்காரு. காவேரி வந்து நிவின் அவர் அவங்க லைஃப்பில் இல்லை அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்ட மாதிரி நிவினும் வந்து காவேரி அவரோட லைஃப்பில் இல்லைங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.